ஒரு அழகான கிராமத்துக் காலை நேரம். குந்தவை வை அவள் களிமண்ணை பிசைந்து ஒரு அழகான உருவத்தை செதுக்குகிறாள். அவளது முகம் அமைதியாகவும் அதே சமயம் ஏதோ ஒரு சோகத்துடனும் இருக்கிறது.
இந்த மண்ணை பிசையும் போது மட்டும்தான் எனக்குள்ள இருக்கிற பாரம் குறையுது. மற்றவங்க கண்ணுக்கு இது வெறும் மண்ணு, ஆனா எனக்கு இதுதான் உலகம்.
கௌதம் தூரத்திலிருந்து குந்தவையை பார்த்தபடி வருகிறான். அவனது கையில் ஒரு ரோஜாப்பூ இருக்கிறது.
இன்னும் எத்தனை பொம்மை தான் செய்வ குந்தவை? உன் கை விரல்கள்ல காயம் பட்டிருக்கு பாரு.
இந்த காயமெல்லாம் பருகிடுச்சு கௌதம். ஆனா மனசுல இருக்கிற காயம்தான்னு.
என்ன குந்தவை, எப்பவும் இதே கவலை தானா? நான் தான் இருக்கேன்ல. நம்ம ஏன் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு புது வாழ்க்கையை தொடங்கக்கூடாது?
கௌதம், நம்ம காதலிக்கிறது ஊருக்கே தெரியும். ஆனா உங்க அம்மாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? நான் ஒரு அனாதை பொண்ணு. உங்க குடும்ப கௌரவம் என்ன, என் நிலைமை என்ன, இதையெல்லாம் யோசிச்சா பயமா இருக்கு.
நீ பயப்படாத குந்தவை, நீ அனாதை இல்லை, நான் உனக்கு இருக்கேன். இன்னைக்கு நைட்டே எங்க அம்மா கிட்ட பேசி ஓகே வாங்கிடுறேன்.
கௌதம் வீட்டு வாசலில் நிற்கிறான். உள்ளே அவனது அம்மா பூஜை அறையில் விளக்கேற்றிக் கொண்டிருக்கிறார். கௌதம் தயங்கி தயங்கி உள்ளே நுழைகிறான்.
என்ன கௌதம், ஏதோ சொல்ல வர்ற மாதிரி தெரியுது, சொல்லுப்பா.
அப்பா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன். அவ பேர் குந்தவை. ரொம்ப நல்ல பொண்ணு. அவளுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை.
என்னது, அந்த அனாதை பொண்ணையா? கௌதம், நாம இந்த ஊர்ல எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கோம்னு உனக்கு தெரியுமா? ஒரு அனாதை பொண்ண மருமகளா கூட்டிட்டு வந்தா ஊரே சிரிக்கும். இதெல்லாம் நடக்காத காரியம்.
கௌதமின் முகம் சோகத்தில் சுருங்குகிறது. அப்பா சமாதானம் செய்கிறார்.
சாரதா, ஒரு வாட்டி வரச் சொல்லு, பேசி பார்ப்போம்.
மறுநாள் குந்தவை கௌதமின் வீட்டிற்கு வருகிறாள். வீட்டின் வரவேற்பறையில் கௌதமின் பெற்றோர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். கௌதமின் அம்மா அவளை ஒரு ஏளனமான பார்வையுடன் பார்க்கிறார்.
உட்காருமா, நீ ரொம்ப அழகா இருக்கறதால என் பையன் மயங்கிட்டான் போல. ஆனா எங்க வீட்டு மருமகளா வர அழகு மட்டும் பத்தாது. உனக்குத்தான் யாரும் இல்லையே. ஒருவேளை பணத்துக்காக எங்களை ஏமாத்த திட்டம் போடுறியா?
ஆண்டி, நீங்க என்ன தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, ஆனா என் அன்பை மட்டும் கொச்சப்படுத்தாதீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா நான் இப்போவே கிளம்பிடுறேன்.
குந்தவை அழுகையுடன் வாசலை நோக்கிச் செல்ல முயல்கிறாள். அப்போது கௌதமின் அப்பா குறுக்கிடுகிறார்.
நில்லுங்க, எதையும் பேசி தீர்க்காம போறது தீர்வாகாது. நிர்மலா, ஒரு பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கப்போ இப்படித்தான் பேசுவியா? அவளோட குணத்தை கூட தெரிஞ்சுக்காம வெறும் பணத்தை வச்சு எடை போடுறது நம்ம குடும்பத்துக்கு அழகல்ல.
அம்மா போதும். குந்தவைய எனக்கு தெரியும். அவளுக்கு பணமோ வசதியோ முக்கியம் கிடையாது. அவளுக்கு தேவை ஒரு உண்மையான அன்பு மட்டும்தான். அதை தர முடியலனாலும் பரவாயில்ல, அவளோட சுயமரியாதையை காயப்படுத்தாதீங்க. அவ இல்லைனா என் வாழ்க்கையில வேற யாரும் இல்லை. குந்தவை, அழாதே. யாருக்காகவும் நீ வருத்தப்பட வேண்டாம். நான் உன் கூட இருக்கேன். வா, என் ரூமுக்கு போலாம்.
குந்தவை அழுது கொண்டே இருக்க கௌதம் அவளை தேற்றி தன் அறைக்கு அழைத்துச் செல்கிறான். அம்மா அதிர்ச்சியில் அமர்ந்திருக்க அப்பா கவலையுடன் அவர்களை பார்க்கிறார்.
குந்தவை, ப்ளீஸ் அழாத. அம்மாவோட பேச்சு உன்னை ரொம்ப காயப்படுத்துருச்சுன்னு எனக்கு தெரியும். அவங்களுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
எதுக்கு கௌதம் மன்னிப்பு? அவங்க கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? நிஜமாவே எனக்குன்னு சொல்லிக்க யாரும் இல்லைங்கிறது உண்மைதானே. ஆனா உங்க மேல நான் வச்சிருக்கிறது காசுக்காக வந்த ஆசைன்னு சொன்னதுதான் என்னால தாங்கிக்க முடியல.
உன்னை பத்தி எனக்கு தெரியும் குந்தவை. நீ வெறும் அழகை மட்டும் பார்த்திருந்தா என்னை தேடி வந்திருக்க மாட்ட. அப்பாவோட ஆதரவு இன்னைக்கு நமக்கு கிடைச்சது பெரிய விஷயம். அம்மா கோபத்துல பேசினாலும் அவங்க மனசு சீக்கிரம் மாறும். அது வரைக்கும் நீ தைரியமா இருக்கணும்.
எனக்கு பயமா இருக்கு கௌதம். உங்க குடும்பத்துல ஒரு விரிசலை ஏற்படுத்த நான் காரணமா இருக்க விரும்பல. என்னால உங்க அம்மா மனசு கஷ்டப்படுதுன்னா நான் விலகிடுறது தான் சரி.
இனிமே விலகி போறது அப்படிங்கிற வார்த்தைய உன் வாயிலிருந்து சொல்லாத. நீ இல்லாம என்னால இருக்க முடியாது. எங்க அப்பா சொன்னது மாதிரி உன் குணத்தை தெரிஞ்சுக்கிட்டா அம்மாவே உன்னை ஏத்துப்பாங்க. அது வரைக்கும் நான் உனக்கு துணையா உன் நிழலா இருப்பேன். புரியுதா? இந்த கண்ணீருக்கு இனி இடமே இல்லை குந்தவை. நீ அனாதை இல்லை, நான் இருக்கேன். அப்பா இருக்கார். அம்மாவுக்கும் உன் மேல அன்பு வர வைக்க வேண்டியது என் பொறுப்பு. என்னை தப்பா நினைக்காதே. ஆனா உன்னை விட்டு கொடுக்க நான் தயாரா இல்லை.
உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க வந்தேன் கௌதம். எனக்கு நீங்க மட்டும் போதும்.
கௌதம் குந்தவையை தனது நெஞ்சோடு சேர்த்து இறுக்கமாக கட்டி அணைத்துக் கொள்கிறான். குந்தவை அவனது அணைப்பில் ஒரு பாதுகாப்பை உணர்கிறாள். இருவரும் மௌனமாக ஒருவரை ஒருவர் அணைத்தபடி இருக்கிறார்கள்.
அடுத்த நாள் இரவு கௌதம் அலுவலகத்திலிருந்து தனது காரில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கிறான். நேரம் இரவு ஒன்பது மணி இருக்கும். அவனது வீட்டின் அருகிலுள்ள சற்று இருண்ட வளைவில் திரும்பும்போது சாலையோரத்தில் ஒரு நவீன கார் பழுதாகி நின்று கொண்டிருக்கிறது. காருக்கு வெளியே ஐஸ்வர்யா என்ற அழகிய இளம்பெண் பதட்டத்துடன் போனில் பேசிக் கொண்டிருக்கிறார். வெளிச்சம் குறைவானதால் அவளுக்கு சற்று பயம் கலந்திருக்கிறது.
இந்த நேரத்தில் யார் கார் நின்றுட்டுருக்கு? ஒருவேளை எதுவும் பிரச்சனையா? ஹலோ மேடம், என்னாச்சு? கார் ஏன் நின்றுடுச்சு? இந்த நேரத்தில் தனியாக நிற்கிறீங்களே.
ஐஸ்வர்யா அவனது தோற்றத்தையும் அக்கறையையும் பார்த்து சற்று நிம்மதியடைகிறாள்.
கார் திடீர்னு நின்னுடுச்சு சார். என்னன்னு தெரியல. மெக்கானிக்குக்கு கால் பண்ணிருக்கேன். அவங்க வர அரை மணி நேரம் ஆகும்னு சொல்றாங்க. அது வரைக்கும் இங்க தனியா இருக்க பயமா இருக்கு.
கௌதம் காரின் பேனட்டை திறந்து பார்க்கிறான். சில நிமிடங்கள் ஆராய்ந்த பிறகு ஒரு சிறு பழுதை சரி செய்ய முயற்சிக்கிறான். ஆனால் பழுது சற்று பெரியதாக இருப்பதால் உடனடியாக சரி செய்ய முடியவில்லை.
மேடம், காரில் இன்ஜின் சீஸ் ஆகியிருக்கு போல. இப்போதைக்கு இதை நகர்த்தவே முடியாது. மெக்கானிக்கும் காலையில் தான் வருவான்னு சொல்லிட்டான். இந்த இருட்டில் உங்களை இங்கே தனியாக விட எனக்கு மனசில்லை.
ஐயோ, அப்போ நான் என்ன சார் பண்ணுவேன்? இந்த ஏரியா எனக்கு புதுசு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஒன்று பண்ணலாம். என் வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. இன்னைக்கு நைட்டு மட்டும் நீங்கள் எங்கள் வீட்டில் தங்கலாம். எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க. காலையில் மெக்கானிக் வந்ததும் காரை சரி பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்பலாம். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லையே?
நிஜமாவா சார்? ரொம்ப thanks. நீங்க ரொம்ப நல்லவர்.
ஐஸ்வர்யா அவனை பின்தொடர்ந்து வீட்டிற்குள் செல்கிறாள். அப்போது அவள் மெதுவாக தனக்குள் பேசிக்கொள்கிறாள்.
வாழ்க்கையில முதல் தடவையா கார் பிரேக் டவுன் ஆனது இவ்வளவு நல்லது செய்யும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. ஒருவேளை கார் நிக்காம போயிருந்தா இப்படி ஒரு அழகானவனையும் நல்லவனையும் நான் பார்த்திருக்கவே முடியாது. இவன் பாக்கறதுக்கு மட்டும் இல்ல, பழகறதுக்கும் ரொம்ப கிளாஸஸா இருக்கான். இவனோட இந்த உதவி பண்ற குணம் எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. உன்னை அவ்வளவு சீக்கிரம் நான் விட்டுட மாட்டேன் கௌதம். இந்த ஒரு ராத்திரி தங்குறது என்னோட மொத்த வாழ்க்கையும் உன் கூட தங்குறதுக்கான ஆரம்பமா இருக்க போகுது.
அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை மிஸ் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். Bye bye.